பார்க்கறது வஸ்து.
இப்போ நீங்கள் கேட்டதை மறுபடி சொல்லுங்கள், என்ன அந்த கேள்வி?
குதம் குதம்பை சித்தர் ஐயா சொல்றாங்க.
நல்லா சவுண்டாக கேளுங்க.
குதம்பை சித்தர் ஐயா சொல்றாங்க, விண்ணொலியாக விளங்கும் பிரம்மமே கண்ணொலி ஆகுமடி குதம்பாய் கண்ணொலி ஆகுமடி அப்படின்றதுக்கு விளக்கம் வேணும்.
ஆ ம் இதை இதை நீங்கள் என்றைக்கும் வந்து நம்ம நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. அதாவது நமக்கு எதிர்க்க இருக்குது வந்து பொருட்களை எல்லாம் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டியூப்லைட் வெளிச்சத்தில் இந்த பொருட்கள்லாம் எங்கள் கண்ணில் கண்ணுக்கு தெரியுது, எல்லாம் இருக்கிறது அப்படின்ட்டு.
வஸ்து வஸ்துக்கள்லாம் தெரியுது, உபகரணங்கள்லாம்.
சரியா? அப்போ நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க கருப்பு அப்படின்றத வந்து சொல்கிறோம், இருட்டுன்னு சொல்கிறோம்.
ஓகே. சொல்றேன்.
சரியா? நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இருட்டை எப்படி பார்த்தீங்க?
இருட்டில் தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம வெளிச்ச டியூப்லைட் போட்டதுனால வெளிச்சம் தெரியுது.
இல்லை, அது எப்படியோ இருந்துட்டு இப்போ நான் கேட்குறது வந்து வெளிச்சத்தை பார்க்குறேன்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரி இருட்டை நீங்கள் எப்படி பார்த்தீங்க?
நம்ம வாழறதே இருட்டு தான். ம். ம். ஆமாம்,
அதுக்கு பதில் சொல்லுங்க
எதுவுமே தெரியல கண்ணுக்கு, அதனால இருட்டுன்னு பேர் வச்சிடறோம்.
சார். எதுவுமே தெரிலன்னா அப்போ இருட்டு எப்படி சார் தெரிஞ்சது?
ஆ, கண்ணுக்கு முன்னாடி இருள் மட்டுமே தெரியுது.
சரி, அந்த இருளை எப்படி பார்த்தீங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
இப்போ டியூப்லைட் ஆஃப் பண்ணிட்டேன்னா அந்த இருள் மட்டும்தான் இருக்கும்.
அதை தான் சொல்கிறேன்.
ஆ.
இப்போ அந்த கருப்புன்னு ஒரு கலர் வந்துச்சு.
சரி.
ஆமா,
ஆமா.
இப்போ இந்த டியூப்லைட் ஆஃப் பண்ணோன்னே கருப்புன்ற ஒரு கலர் வந்து, அந்த கருப்புன்ற கலரை எப்படி பார்த்தீங்க?
உணர்றோம்ல, அந்த வெள்ளு வெள்ளை போயிடுது, வெளிச்சம் போயிடுது. அதனால அந்த இருட்டு தான் தெரியுது. அதனால க கருப்புன்னு டிக்ளேர் பண்றோம்.
இதை இதை தான் குதம்பை சித்தர் சொல்லியிருக்கிறாரு.
அவ்வளோதான், அவ்வளோதான்,
அதாவது நீ எப்பயுமே உனக்குள்ள ஒரு டார்ச் லைட்டை வச்சுங்கிற அப்படின்றத மறந்துடக்கூடாது.
அவ்வளோதான்.
கண்ணன் கண்ணன் ஏன் பேர் சொன்னாங்க?
கண்ணொலி தான் கண்ணன் சொல்றோம்.
என்ன கண்ணன் அப்படின்னு கண்ணம்மா கண்ணம்மா அப்படின்னு வந்து பாடினார்.
ம். ஆ, கண்ணம்மா கரு கடுவெளி சித்தர்.
பாரதி.
என்ன ஏன் எல்லாம் அவங்க பாடுறாங்க? அழுகண்ணி சித்தருடைய பாட்டில் கண்ணம்மா கண்ணம்மா பாடி.
ஆ, அழுக்கண்ணி அழுக்கண்ணி பாடுவாங்க.
சரியா?
கண்ணம்மா
ஸோ கண்ணுள்
பதியாகி நின்ற இறைவன்
கண்ணுள் ஒளியானான்.
கண்ணுள் ஒளியானான்.
அதாவது இந்த கண்ணு வழியாக ஒரு ஒளியை செலுத்தி தான் நீங்கள் எல்லா பொருட்களையும் பார்க்குறீங்கன்றது தான் உண்மை.
பார்க்க பார்க்க
அதான் திருமூலர் சொல்றாரு, கண்ணு களிம்பு கருத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி அப்படின்னு அழகா சொல்றாரு.
கண்ணுதல் நந்தி. ஆ அதாவது உங்களுக்கு உள்ள இருந்து வரக்கூடிய அந்த டார்ச் லைட் வெளிச்சத்தில் தான் நீங்கள் அந்த இருட்டுன்னு சொல்லக்கூடிய கருப்பு நிறத்தையே பார்த்தீங்க.
பார்க்குறேன்.
ஆமா,
இல்லைன்னா அதையும் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
புரியுதா? அப்போ உங்களுடைய ஜீவனுடைய ஒளி அது.
ஓகே.
அந்த ஜீவனுடைய ஒளியை தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றது வந்து அந்த விஷயத்தை தான் அவங்க வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க.
ஜீவனோட
சரியா? வேறு என்ன சார் கேட்கணும்? வேறு என்ன கே கே
வே கா ச- வேகா கால் போகா புனல்னு சொல்கிறாங்களே.
ம் ஓகே. அதாவது சாகா தலை, வேகா கால், போகா புனல்,
போகா புனல். புனல்.
இந்த மூணுத்தையும் வந்து யாராவது வந்து ஆன்மீகத்தில் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவனை வந்து இந்த மூணுத்தை பற்றி விளக்கத்தை சொல்லுப்பா அப்படின்னு கேள்வி கேளு அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
கேள்வி. அவர் தான் அந்த சித்த நிலையை அடைந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன அவங்க வந்து இந்த கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க.
கேட்குறாங்க.
இப்போ நம்முடைய தியான மார்க்கம் அது இதுன்னு இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாரும் அப்படின்னா நம்முடைய எல்லா இதுலேயுமே சரி, அதாவது சுத்த உஷ்ணம், அசுத்த உஷ்ணம்,
சுத்த உஷ்ணம்.
Okay.
தியானம் பண்ணும்போது இந்த உஷ்ணத்தை ஏற்றிக்கிறாங்க, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் உண்மையிலே நிலையை ஒழுங்காக பாதையில் போய் கொண்டிருக்கிறீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து ஐஸ் கட்டியாக மாறிடணும்.
எப்பயுமே சுத்த உஷ்ணம். ஃப்ரீஸ் ஆகிடும், ஐஸ் கட்டியாக
உஷ்ணம் என்ற ஒன்று வரவே கூடாது.
Okay okay.
வரவே கூடாது.
சரியா? இப்போ நம்ம வந்து சிவபெருமான் இருக்கிற இடத்த என்ன எங்கே காட்டுறோம்?
பனிமலை கைலாயம் காட்டுறோம் காட்டுறோம்.
கைலாயத்தை தான் காட்டுறோம், பனிலிங்கமாக காட்டுறோம். சரியா? அப்போது கைலாயம் வந்து என்ன ஒரு நூற்றி பத்து டிகிரி செல்சியஸ்லையா இருக்க போகுது?
ஜீரோ ஜீரோ மைனஸில்
ஜீரோவில் மைனஸில் இருக்க போகுது.
மைனஸில்.
அப்போது இந்த இறை ஆற்றல் என்பது உங்களுக்குள்ளே இறங்கும் பொழுது உங்கள் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக சில்னஸ் வந்துடும்.
சின்ன சொல்லுவோம்.
சரி, ஓகே ஓகே.
சில்லுன்னு ஆகிடும், அப்படியே சும்மா ஐஸ் கட்டி மாதிரி ஆகிடும், உறைஞ்சி போகணும் நீங்கள்.
ஓகே.
சரியா? ஸோ இந்த நிலைமையில் இருக்கிறது தான் அந்த இறைநிலையோட தன்மைன்றது முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ சாகா தலை அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. சாகா தலைன்னா தலைனா என்ன நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் தலை.
சரி.
அலை.
அந்த தலை தான் வந்து எப்பயுமே சாகா நிலையில் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும். மற்றதெல்லாம் செத்து போகுது.
ம்.
சரியா? அப்போ சாகாமல் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உயிர் ஒன்று தான்.
ஓகே.
இந்த உடம்புல இருக்கிற செல் எல்லாமே செத்து போகுது.
சரி.
ஸோ சாகாத தலை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் உயிர் தான்.
ஸ்டார்டிங் பாயிண்ட்.
அதாவது சாகாத ஒரு பாயிண்ட் இருக்குது, அந்த பாயிண்ட்டுக்கு நீ போயிட்டேன்னு நீ சாக மாட்ட.
ஓகே.
அது வந்து உங்களுடைய உயிரை அடைதல். உங்கள் உணர்வை உயிரில் அடக்குனீங்கன்னா நீங்கள் சாக மாட்டீங்க. சரியா? இது வந்து ஒரு நிலை. ஸோ அந்த நிலைக்கு அடுத்தது வந்து வேகா கால். வேகா கால்னு சொல்லிடுவாங்க. அப்போது வேகா கால்னால் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இட்லி உண்டான வந்து இட்லி வேக வச்சோன்னு தட்டை தூக்குனீங்கன்னா, அந்த மூடியை தூக்குனீங்கன்னா என்ன வரும்?
ஆவி ஆவி வரும்.
அது எப்படி இருக்கும்?
சுத்த ஆவி. வெள்ள வெளேர்ன்னு இருக்கும்.
இல்லை, அது ஜில்லுன்னு இருக்குமா சூடாக இருக்குமா?
ஹீட் சூடா ஹீட்.
ஆ ரெண்டும் கலந்த மாரி இருக்கும். சூடு.
அது சுடு ஆவி தானே?
ஆமா. சுடு ஆவி.
சுடு ஆவி, சுட்ட கால் அது காற்று.
ஆமா. ஆமா.
சரியா?
ம்.
அப்போ சுடாத காற்று எப்படி இருக்கும்?
சுடாத காற்று எப்படி இருக்கும்?
ஜில்லுன்னு தானே இருக்கும்.
ஜில்லு ஜில்லுன்னு.
ஜில்லுன்னு இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். ஆமா.
அப்போ வேகாத காற்று எப்படி இருக்கும்? ஜில்லுன்னு இருக்கும்.
அது ஜில்லுன்னு இருக்கும்.
ஸோ வாசி யோகத்தில் மேலும் கீழும் உள் சுவாச நிலைக்கு போயிட்டவங்க இந்த வேகா காலை அனுபவிப்பார்கள்.
ஆ.
அவங்க வந்து அந்த உஷ்ணமாக ஏறக்கூடிய காற்றானது மேலேருந்து கீழே இறங்கி வரும்போது ஐஸ் கட்டி மாதிரி வந்து ஜில்லுன்னு இறங்கும் தொண்டையில். சரியா? ஸோ இது வந்து வேகாத கால்.
ஆமாங்க. ஆ.
அடுத்தது போகாத புனல்.
புனல்.
இப்போ இது எங்கே காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மானசரோவர் ஏரியை காட்டுறாங்க.
மானச ஏரி.
அந்த மானசரோவர் ஏரி வந்து அவ்வளோ ஹைட்டில் இருக்குது. இருக்கிறதுல ஹைட்டான இடத்துல இருக்கிற ஒரு ஏரியா தான் அது.
ஏரி.
வந்து எங்கேயும் ட்ரெயின் ஆகிறதில்ல, அங்கேயே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான்.
ஆமா. மானச ஏரி.
ஸோ இந்த விஷயம் வந்து ஒரு தியான அனுபவம்.
கைலாயத்துல.
ஸோ இது வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற ஆகாய கங்கை.
ஆகாய கங்கை.
சரியா? இதுதான் வந்து போகாத புனல். அதாவது புனல்னா வந்து தண்ணி. சரியா? போகாத புனல்னா தண்ணி.
ஆமா.
அந்த தண்ணி என்ன ஆகும்னா ஓடும், நிற்காது எங்கேயும்.
ஆமா.
இப்போ மேலே இருந்து கீழே ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ இது ஆகாயத்தில் எப்படி தண்ணி நிற்கும்? அங்கேருந்து கீழே தானே விழும்.
ஆமாங்க.
அந்த மாதிரி விழாமல் அது அந்தரத்திலேயே மிதந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு நிலையை உங்களுடைய ஆன்மீக அனுபவத்தில் அந்த இடத்துல நீராடினால் மட்டுமே உங்களுடைய பாவங்கள் கழியும்.
அந்த கங்கை
ஸோ நீ கங்கையில் போய் நீராடுனா இந்த கங்கையில் போய் நீராடுறது கிடையாது.
கிடைக்காது. கிடையாது.
ஓகே.
உள்ளுக்குள்ள உள்ளுக்கல்ல உள்ளுக்குள்ள கடந்து போகணும்.
சரியா? உங்களுக்குள்ளே இருக்கிற கங்கைன்ற சொல்லக்கூடிய அந்த இடத்துல நீங்கள் வந்து நீராடினால் மட்டுமே அப்போ தான் வந்து உங்களுடைய பிறவி பயன், பிறவியை அறுத்து நீங்கள் வந்து முக்தி நிலை அடைந்து போகிறதுக்கான வழி இருக்கும்.
ஆ. சுத்த கங்கை. சுத்த கங்கை. ம். அடையணும்.
சரியா? அங்கே தான் நீங்கள் நீராட வேண்டும்.
ஆமாங்க. ஆமாங்கய்யா.
அது உள்ளே இருக்குது.
சரிங்கய்யா.
ஸோ இந்த மூன்று நிலைகளை பற்றி ஒருவன் அனுபவித்தால் மட்டும்தான் அவனால் சொல்ல முடியும்.
அந்த சொல்ல முடியும்.
அதனால தான் இந்த கேள்வியை எல்லாருக்கிட்டையும் கேட்க சொல்கிறாங்க.
சரி.
எவனாவது ரொம்ப பீல் அவுட்டானா இந்த கேள்வி கேளு அப்படின்றத சித்தர்கள் வந்து ஒரு ஆணித்தரமாக அடிச்சு விட்டாங்க.
<laughs> சொல்கிறார். அடிச்சுட்டாங்க.
சரியா? ஏன்னா இதனுடைய வழக்கத்தை யாருக்கும் சொல்ல மாட்டாங்க.
அனுபவம் வந்தால் தான் சொல்ல முடியும்.
இதெல்லாமே நமக்கு ஒரு பெரிய கொடுப்பனை, எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு அற்புதம். நம்முடைய இறை அருளால், நம்ம குருவால், நம்முடைய சூட்சமத்தில் வந்து விளக்கிய நம்முடைய சித்த பெருமக்களால் இவ்வளோ விஷயங்களும் கிடைச்சதுன்றது தான் உண்மை. சரிங்களா?
தமிழ்நாட்டுல நெறைய சித்தர்கள் இருக்காங்க. நெறைய வாழ்ந்துட்டு போயிருக்காங்க.
ம் இல்லை, வடநாடு தமிழ்நாடுலாம் பிரிக்காதீங்க.
வடநாடு விட தமிழ்நாடு நெறைய
எல்லா இடத்துலையும் சித்தர்கள் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
உலகம் முழுக்க இருக்கிறாங்க.
ஓகே.
வெட்ட வெளி ஃபுல்லாக இருக்குது.
உலகம் முழுக்க.
சித்தர்கள்.
அதாவது நீங்கள் மட்டும்தான் வாயால் சாப்பிட்றீங்களா, இல்லை உலகத்தில் இருக்கிற எங்கே இருக்கிறவனும் வாயால் சாப்பிட்றானா?
எல்லா ஜீவராசிகளும் வாயில தான் சாப்பிடும்.
எல்லாரும்
சரியா? எல்லாரும் தூங்குறானா தூங்க மாட்டானா?
எல்லாரும் தூங்குறாங்க.
தூங்குறாங்க.
எல்லா நாட்டிலையும் தூங்குறாங்க.
இல்ல.
எல்லா நாட்டிலையும் வாய் வழியாக தான் சாப்பிட்றாங்க. சரியா?
அதனால சித்தர்கள் நீக்கமற நிறைஞ்சிருக்காங்க.
ஆ?
அந்த நிலை
இந்த இது வந்து அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? வாயால் தான் சாப்பிட்ணும், ஏன் காதால் சாப்பிடக்கூடாதா அப்படின்றத ஏன் வந்து ஒரு ஒரு அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு மீன் குஞ்சை தண்ணியில் விட்டால் உடனே அது பாட்டு நீந்தின்னு போகும்.
ஓகே. நீ நீ நீ
இது இயற்கை.
இயற்கை.
இந்த மாதிரி உலகத்தில் எல்லா இடத்திலும் இந்த விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
சித்தர்கள்.
அவங்களும் போய்கின்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் யாருக்கும் வெளியே தெரியவே தெரியாது. எந்த சித்த நிலைக்கு போனவங்களும் நான் சித்தன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
சொல் சொல்லிக்கணும்.
ஏன்னா சொல்லக்கூடாதுன்னு கிடையாது, அவங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஒருமை நிலைக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து பைத்தியக்கார மாதிரி தான் இருப்பாங்க, அவங்க அழுக்காக தான் இருப்பாங்க.
கரெக்ட்.
சரியா? ஆனால் அவங்களுக்கு என்ன மாதிரி தாடி மீசை இருந்ததோ அதே அளவு தாடி மீசை மட்டும்தான் இருக்கும்.
Okay, okay.
நகம் இருக்கும். சரியா? ஸோ அந்த உடல் எடை இருக்கும். அவங்களுக்கு மொட்டையோ அடிச்சுட்டு நகத்தெல்லாம் வெட்டி விட்டு மீசையெல்லாம் வழிச்சிட்டு தாடியெல்லாம் வழிச்சிட்டு விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதெல்லாம் வளரவே வளராது.
Okay, okay.
So பத்து மீட்டர் ஜடையை சுற்றி ஒரு பெரிய மூட்டை மாதிரி தலை மேலே கட்டிங்கிறதெல்லாம் உண்மை அல்ல.
<laughs>
நன்றாக புரிந்துக்கணும். அதெல்லாம் ஒரு உண்மை அல்ல. இதை ஒரு மார்க்கமாகவே வச்சுக்கிறாங்க. இதை தாடி மீசை வச்சுருக்கணும் அந்த மார்க்கத்துக்கு போனால் கட்டாயம். நீங்கள் தாடி மீசை இல்லைன்னா அந்த மார்க்கத்தில் கிடையாது.
கிடையாது.
அந்த மாதிரி வந்து ஜடாமுடி வச்சுக்கணும். இல்லைன்னா அதில் அந்த டிசைனில் நீங்கள் போக மாட்டீங்க. இப்படியெல்லாம் எந்த ஒரு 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 தனி யூனிஃபார்ம் எதுக்கும் கிடையாதுங்க.
இது
சித்தர் நிலையில் எந்த யூனிஃபார்மும் கிடையாது, எந்த உணவு முறையும் கிடையாது, எந்த வழிபாட்டு முறையும் கிடையாது, எந்த ஒரு கொண்டாட்டமும் கிடையாது.
இந்த நிலையில்
சரியா? ஸோ இது ஒரு பைத்தியக்காரன் பித்தனாக தெரிபவனே சித்தனாக இருக்கிறான் என்பதுதான் உண்மை. அவன்தான் தெளிந்த நிலையில் இருக்கிறான்.
இதற்கு வழிமுறை, ப- பயிற்சி முறைகள்லாம் எப்படி ஐயா செய்யணும்?
இது பயிற்சி முறைன்றதெல்லாமே விட்டுடுங்க.
என்ன என்ன பண்ணணும்? இந்த நிலையை அடையிறதுக்கு என்ன பண்ணணும்?
இது எல்லாமே ஒன்று தாங்க. இதுக்குன்னு ஒரு பிராப்த கர்மா இருக்கணுங்க. உங்களுடைய ரெக்கார்டிங்கில் இது இதுக்கான வழி இருக்கிறத அது உறுதியாக இருக்கணும். அதில் அது அந்த ரெக்கார்டிங்கில் எழுதியிருக்கணும் உங்கள் விதி பயன். அப்போ தான் கடைசி வரைக்கும் போக முடியும்.
எல்லையை அடைய முடியும்.
எல்லை அடையிறதுக்கான வழி வந்து தெரிஞ்சால் கூட போக முடியாது.
ஆமாங்க ஐயா.
ஏன்னா பல தடைகள் வரும்.
வரும்.
ம்.
ஸோ இதெல்லாத்தையும் நம்ம தாண்டி அந்த நிலையை அடையணும் அப்படின்றது வந்து பயிற்சி முறைன்றது வந்து வெறும் ஒரு பத்து பர்சன்ட் தான். மீதி தொண்ணூறு பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து அந்த நிலையை ஒரு கான்ஃபிடெண்ட்டாக ஏற்றுக்கிற தன்மைக்கு நீங்கள் மாறிடுவீங்க.
இல்லை.
அப்போ தான் அது வந்து அந்த நிலைக்கு போக முடியும். அது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உயிரிலேருந்து தான் உணர்வு வெளியில் வந்துக்கினே இருக்குது எந்நேரமும். அதுக்கு தான் எல்லோரும் வந்து சிவன் கோயிலுக்கு போங்க, சிவன் கோயிலுக்கு போங்க, போய் சிவலிங்கத்தை பாருங்க அப்படின்றாங்க. சிவலிங்கம் எப்படிங்க இருக்குது? கீழே வந்து ஒரு பெரிய ஒரு
ஆவுடை ஆவுடையார்
பீடம்,
ஆவுடையார் மாதிரி ஒன்று இருக்குது, ஒரு கொம்பு மாதிரி தலை மேலே இப்படி இருக்குது.
பானம்
அதுக்கு மேலே வந்து
வானம்,
பானம்
ஒரு இது இருக்குது, என்னது, பாம்பு இருக்குது.
பாம்பு.
பாம்பு இருக்கு.
தலை அதை சுற்றின்னு இருக்குது.
அப்படி இருக்கு.
பாம்புக்கு எத்தனை தலை?
அஞ்சு தலை சொல்லுவாங்க.
ஏன் ஏழு தலை இல்லை, எட்டு தலை இல்லை, ஒரு தலை இல்லை, ஏன் வந்து நூறு தலை இல்லை?
பஞ்சபூதம், பஞ்சபூதமாக இருக்கிறதுனால அஞ்சு தலை.
சரியா? அதுக்கப்புறமேட்டா இன்னொன்று என்ன இருக்குது?
மேலே தண்ணி சொட்டினே இருக்கும் ஆகாயத்தில்.
சரி, ஏன் வந்து சொட்டு சொட்டாக சொட்டுறது வச்சுருக்கிறாங்க?
ஆமா,
ஏன் ஒரு மோட்டர் போட்டு அது மேலே வந்து ஒரு அஞ்சாஸ் பவர் மோட்டர் வச்சு டர்ன்னு இறக்குற மாதிரி தண்ணி விட வேண்டியது தானே?
ஃபுல்லாக அடிச்சா இதுதான் அமிர்த நிலை. நம்ம உடம்புக்குள்ள குண்டலினி எழுந்து அந்த அமிர்தம் சொட்டு சொட்டா சொட்டுறதுக்கான தமர்வாசல்
சொட்டுது. ஓகேவா?
இப்போ எல்லாமே வந்து ஒரு தத்துவ விளக்கத்தை அங்கே சொல்லியிருக்கிறாங்க.
கொட்டுறதுக்காக சிவ இது
சரி, எல்லா இடத்துலையும் ஏங்க மாடு வச்சுக்கிறாங்க?
மாடு நம்ம மூக்கு தான் மாட துவாரம்.
சரி, மாட்டை வந்து சரி மாடை வந்து எங்கே வச்சுக்கிறாங்க?
நந்தி விலகுன்னு சொல்றவார்ல நந்தனார்.
வெளியே தான் வச்சுக்கிறாங்க.
ஆமா.
வெளியில வச்சு.
ஏன் அவர் உள்ளேயே வச்சுக்க வேண்டியது தானே?
ம். அது
எங்கேயாவது சிவலிங்கத்தில் வந்து மாடு மேலே சிவலிங்கத்தை உட்கார வச்சு பார்த்துக்கிறீங்களா?
இல்ல.
இல்ல.
மாடு தூரம் தான் இருக்கும், சிவலிங்கம் தூரம் தான் இருக்கும்.
தூரம் தான் இருக்கும். தூரமா தான் இருக்கும்.
ஓகேவா? ஸோ இது நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் பெண் அப்படின்னா ஆண் என்பது உங்களுடைய உயிராகிய ஆன்மாவை குறிப்பது. அது ஆண் என்ற வர்க்கத்தை குறிக்கிறது கிடையாது, உலகியல் வார்த்தை கிடையாது.
Okay, okay.
பெண் என்றது வந்து பெண்ணாசை அப்படின்றது வந்து ஒரு பொம்பளை மேலே இருக்கிற ஆசையை சொல்கிறது இல்லை.
Okay.
இது வந்து பெண்ணாசை அப்படி கிடையாது. சரியா? இது வந்து உங்கள் உடம்பின் மீது இருக்கின்ற ஆசை பெயர் தான் பெண்ணாசை.
Okay.
உயிர் பேர் ஆணு, உடலின் பெயர் பெண்ணு. புரியுதுங்களா? இந்த ரெண்டுத்துக்கும் நடுமத்தியில் இருக்கிறதுக்கு பெயர் தான் மனம்னு வச்சுருக்கிறோம். அந்த மனம் என்றது தான் மாடு.
Okay.
புரியுதுங்களா? இப்போ ஒரு பர்கரை முன்னாடி சொன்ன மாதிரி மறுபடியும் எடுத்துகிட்டு வந்துடுவோம். மேலே ஒரு பிரெட்டு, கீழே ஒரு பிரெட்டு,
ஆமா.
Okay.
நடுவில் வந்து சாண்ட்விட்சு. அந்த சாண்ட்விட்சு வந்து என்னவாகனாலும் இருக்கும். என்னது, வெஜ்ஜாகவும் இருக்கலாம், நான்வெஜ்ஜாகவும் இருக்கலாம்.
நான்வெஜ்.
இந்த பர்கரில் இருக்கக்கூடிய நடு மத்தியில் இருக்கக்கூடிய சாண்ட்விட்சை உருவிட்டிங்கன்னா ரெண்டு ப்ரெட்டும் ஒன்றாயிடும்,
உடலும்
ஒன்று
ம்.
ஒட்டிக்கும்.
ம்.
ஸோ இந்த மனம் என்ற மாடை ஓ வெளியே ஓட்டிட்டிங்கன்னா உயிரும் உடலும் ஒன்றாயிடும்,
ஒன்று
அவ்வளோதான்.
ஆணும் பெண்ணும் ஒன்றாயிடும்.
அவ்வளோதான்.
இதுதான் அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்கிறது.
சொல்றாரு.
ஆண் பாதி பெண் பாதின்னு காட்டுறது வந்து காரணம் என்னன்னா, உடலும் உயிரும் இணைந்த நிலையில் இருக்கிறது தான் அர்த்தநாரீஸ்வரர்.
ஆமா.
அந்த அர்த்தநாரீஸ்வரர் நிலைக்கு வரணும் அப்படின்னா எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐந்து தலை பாம்பு இருக்குது பார்த்தீங்களா?
மா ஆமா.
இந்த பாம்பு இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணில் ஒரு தலையை விட்டுங்குது, காதில் ஒரு தலையை விட்டுங்குது, நாக்கில் ஒரு தலையை விட்டுங்குது, தொடலுக்கு தொடையிலேருந்து எல்லா இடத்துல இருக்கிற தோல்லையும்
ம். ஐ ஐ புலனா.
ஒரு
ஒரு தலையை விட்டு அஞ்சு தலையும் உள்ளே விட்டுன்னு இருக்குது அந்த பாம்பு.
ஐ புலனா.
அந்த பாம்புடைய வால் எங்கே இருக்குன்னா அது உயிரில் இருக்குது.
அது
அங்கேருந்து இது இங்கே வந்து வேலை பார்த்துன்னு இருக்குது.
ஆ.
இதை அடிச்சு தெத்தி எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் உள்ளே வந்து சுருட்டி அந்த உயிரிலே நிறுத்திடணும்.
ஆ.
உயிர் எங்கே இருந்து, உணர்வு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
ம்.
உயிரிலிருந்து ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
அப்போ நான் என்ற உணர்வு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
ம்.
உயிரிலிருந்து ஸ்டார்ட் ஆச்சு.
ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
அப்போ இந்த நான் என்ற முதலில் தொடங்குகின்ற ஈகோன்னு சொல்லக்கூடிய இந்த நான் என்ற உணர்வை தொடங்கிய இடத்திலேயே நிறுத்தி பழக வேண்டும்.
ஓகே.
அப்போ உயிரிலிருந்து தான் அது வந்து முதல்ல தொடங்கியது. அந்த எண்ணமற்ற நிலையில் நீங்கள் இருந்தால் ஒழிய, இந்த பாம்பை வந்து அஞ்சு தலை பாம்பை அங்கேயே நிறுத்தினால் ஒழிய, அந்த எண்ணங்களின் தொகுப்பாக வருகின்றது தான் மாடு, மனம் என்ற மாடு. அது உயிருக்கு நடுவில் உட்காந்துக்குது. அது உடலுக்கு வரக்கூடிய எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த லைட்டு வந்து போச்சுன்னு சொன்னோம் இல்லையா, நடராஜர் நடனம், அந்த நடராஜர் நடனத்தை தடுக்குது.
ஆமா. சரிங்க.
அப்போ உடம்புக்கு வந்து அழிவை ஏற்படுத்துது, உயிராற்றலை குறைக்குது.
ம்.
அப்போ இதை வந்து வெளிக்கொண்டு வரணும். அப்போது உங்களுடைய உணர்வை ஒடுக்கிட்டீங்கன்னா உயிரும் உடலும் ஒன்றாகிடும்.
ஒன்றாயிடும்.
மாடு வெளியே போய் சும்மா உட்காந்துன்னு இருக்கும்.
வெளியே போயிடும்.
ஏன்னா அது தனித்து இயங்க முடியாது. அதுக்கு உயிராற்றல் இருந்தால் தான் இயங்கும். அதனால் இயங்க முடியாது. அதை தான் வெளியில் வச்சுருப்பாங்க. எல்லா ஜீவசமாதியில் இருக்கிறவங்களுடைய நிலையும் இதுதான். அதனால தான் ஜீவசமாதிகள் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் சிவலிங்கத்தையும் நந்தியும் வச்சுருப்பாங்க.
நந்தி
அதில் மேலேருந்து அமிர்தம் கொட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்றத தான் அந்த அந்த அமிர்த கலசத்தை காட்டியிருப்பாங்க. மேலேருந்து புஷ்ஷுன்னு சொட்டு சொட்டாக இறங்குறத காட்டியிருப்பாங்க. ஸோ நம்முடைய தமிழ் கல்ச்சரில் வந்து எல்லாத்தையும் வந்து மக்கள் மறந்துடக்கூடாதுன்றதுக்காக இதெல்லாம் செய்து வச்சாங்க.
செய்கிறார்.
அதாவது உள்ளுக்குள்ள நடக்கிறத வெளியில புறத்துல தத்துவமா காமிச்சிருக்காங்க.
தத்துவமாக வெளியில் காட்டி வச்சுருந்தாங்க. இப்போ பக்தியினுடைய இது எல்லாமே அதனுடைய தத்துவ நிலைகள் தான்.
தாத்பரியம் தான்.
சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து பல விதமான தத்துவ நிலைகள் தான்.
இப்போ மா இப்போ மாடை எப்படி ஐயா ஓட்டுறது? ஓட்டிட்டு உடலை உயிரை ஒன்று சேர்க்கறது.
அதான் நீ மாடு ஓட்ட தேவையில்ல.
ஆ.
நீ வந்து முதல்ல வந்து உணர்வை நிறுத்தி பழகணும்.
ஆ, அது எப்படி ஐயா?
அந்த உணர்வை எப்படி நிறுத்துறதுன்றதுக்கு வழி தான் வாசியோகம்.
குரு ஆ, வாசியோகம். ம், ம்.
சரியா? அப்போ வாசி யோகத்தை வந்து பத்தாம் வாசலை நீ திறந்துக்கிட்டு உன்னுடைய காற்றை மேலே ஏற்றுனா என்ன, ஆ அதை திறந்துக்கணுன்னா அந்த காற்று மேலே போச்சுன்னா, காற்று கடவுள் அல்ல.
பிரம்மதந்திரம். தமர் வாசலை தமர் வாசலை திறந்து மேலே ஏற்றணும். ம்.
காற்றுன்றது வந்து ஒரு லாரி.
லாரி.
அது ஒரு எக்ஸ்போர்ட் வெஹிக்கிள், இங்கேயும் அங்கேயும் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு வெஹிக்கிள்.
எக்ஸ்போர்ட் பண்ணி.
ஆனால் அது வந்து உண்மை அல்ல.
ஆமா.
அதில் ஏறின்னு போகிறது எதுன்னு பார்த்தா உணர்வு.
உணர்வு.
உணர்வுன்றது வந்து நீங்கள் தியானம் பண்ணுறது, இந்த சில படங்கள்லாம் ஒத்த காலில் நிற்கிறதையும் கை ரெண்டையும் மேலே கூப்பி இருக்கிறதையும் பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஆமா. ஆமாமா.
இப்படி கூப்பி பாருங்கள், உங்களுடைய உணர்வு எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். ஏன் அப்படி எங்கே இப்படி வச்சுன்னு அரோகரா சொல்கிறாங்க.
Okay, okay, okay.
இப்போ உங்கள் உணர்வு எங்கே இருக்குது?
கை மேல இருக்கு.
இங்கே இருக்குது.
ஆமா.
ஆ.
உச்சியில இருக்கு.
இந்த உச்சியில் இங்கே இங்கே தெரியுது எனக்கு உணர்வு.
ஆ, கரெக்ட்.
ம்.
அப்போ இந்த உணர்வு எந்த உயரத்துக்கு இப்போ நீங்கள் எதையாவது ஒரு பக்கத்தை உயரமாக்கிட்டீங்கன்னா அங்கே போயிடும் உணர்வு.
போயிடுங்க.
அதே மாதிரி இப்படி கீழே போய் நின்ற காற்றை இதை திருப்பி மேலே உயரமாக்கணும்னு என்ன ஆகுதுன்னா அந்த உணர்வு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த
காத்த
மேல.
மேல
காற்றோட சேர்ந்து மேலே போய் உயிரில் கலக்குது.
மேல கரெக்ட்.
உயிர்ல கலக்குது.
ஸோ காற்று உயிரில் கலக்கவில்லை, அதில் பிரயோஜனம் கிடையாது. உணர்வு தான் உயிரில் போய் கலக்குது.
கலக்குது.
சரியா? அப்போ உணர்வில் உயிர் கலக்குது கலக்குது அப்படின்றத விட இந்த உணர்வு உயிரிலேருந்து வெளியே வராமையே இருக்குது.
உணர்வு.
ஓகே.
ஸோ அதை வந்து நம்ம பிளாக் பண்ணிடுறோம். சரியா? ஸோ இப்போ இந்த உணர்வு வந்து எப்போ வர ஆரம்பிக்குன்னா, உணர்வு இருக்கிற வரைக்கும் அந்த மூச்சு காற்று வந்து ஓடிக்கின்னு இருக்கும். அப்போ எப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த மூச்சு வந்து மூக்கு வழியாக வந்துன்னு இருக்குதோ அது வரைக்கும் எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்.
அது ஓகே.
ம்.
இப்போ இந்த பத்தாம் வாசல் வழியாக வந்து போயிடுச்சுன்னா உங்களுக்கு மனம் என்ற ஒன்று இல்லாமல் போய்விடும்.
மூக்கு வழியா சுவாசம் ஓ அற்று போயிடும்.
ஆமாம். இப்போ நீங்கள் கையை வைங்க, எங்க எங்கே கையை வைங்க, என்கிட்ட கை வைங்க.
ஆ.
சரி, இப்போ உங்களுக்கு வந்து கை வைங்க, எங்கே வரைக்கும் உங்களுக்கு காற்று வருது சொல்லுங்கள். அப்படியே கீழே இறக்கிக்கினே வாங்க, சாதாரணமாக மூச்சு விடுங்க. ஆ, அப்படியே இறக்கிக்கினே வாங்க. தெரியுதா இப்போ மூச்சு உங்களுக்கு அடிக்கிறதுக்காக விரல?
தெர்ல, தெர்ல.
இங்கே தெரியுதா?
கொஞ்சம் தெர்ல, தெர்ல.
இங்கே தெரியுதா?
லேசா தெரியுது.
இங்கே தெரியுதா?
ஆ, தெரியுது.
ரைட்டா?
ஆ.
இப்போ எனக்கு எவ்வளோ வருது பாருங்கள்.
இங்க தெர்ல, தெர்ல. இது தெர்ல.
எது வரைக்கும் தெரியுது உங்களுக்கு?
இது இது வரைக்கும் தெரியுது.
இது வரைக்கும் ஓரளவுக்கு தெரியுது.
ஆ, ஆ, ஆ.
இப்போ யூஸ்வலாக உங்களுக்கு வந்து இவ்வளோ தெரியறது வந்து நார்மல்.
ஆ. நார்மல். ஓ! Okay, okay.
ஒரு ஒரு ஜான் வரைக்கும் தெரியும்.
தெரியும். ஆ, ஓகே.
இது கோபமாச்சுன்னா இங்கே வரைக்கும் வந்துடும்.
ஓகே.
மனநங்கலம்.
ஆ.
நீ இதை தான்
பன்னெண்டு அங்குலம்.
ஆ,
வந்து
ம்.
ஆ.
காற்றை அளக்கும்
ஓ!
கருவி.
கருத்து அறிவார் இல்லை.
அறிவார்.
இல்லை. ஓகே.
காற்றை பிடிக்கும் கணக்கறிவார்.
இது வந்து இவ்வளோ தூரம் வர்றத
ஆ, ஆ.
ம்.
இது அப்படியே சுருக்கினே போய் மூக்காண்ட போய் அது மூக்கு உள்ளேயே அடங்கிரும்.
Okay, okay.
இப்போ இங்கே வரவே வராது.
ஓகே.
சரி, இப்போ எனக்கு கையை வைங்க, இங்கே வைங்க.
ஆ, ஆ.
இப்போ வருதுன்னா வருது சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லை சொல்லுங்கள்.
ஆ, வருது, வருது. வருது. ஆ.
ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாரில்லை.
ஆ, இங்க வருது. ஆ.
காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றுவனை உதைக்கும் குறியும் அதுமாமே.
இப்போ வரல.
யமனையே வெல்லக்கூடிய வழி இதுதான் சொல்லிட்டார் திருமூலர்.
ஆ, இப்போ அவ்வளோ ஃபீல் பண்ண முடியல.
முடியலல்ல.
ஆ.
இப்போ எங்கே போச்சு காற்று?
<laughs> கரெக்ட்.
நீங்க உள் உள்
நான் சுவாசம் பண்ணின்னு தான் இருக்கிறேன்.
பண்ணிதான் இருக்கு.
சுவாசம் பண்றீங்க, மூக்கு வழியா காத்து வரல.
புரியுதா? ஸோ இது வரைக்கும் நீங்கள் போயிட்டீங்க, இங்கேயே உங்களால் உணர முடியல.
உணர முடியல.
ம்.
இப்போ நான் பேசின்னு இருக்கிற வரைக்கும் இங்கே வரைக்கும் உணர்ந்தீங்க.
உண உணரல.
இது மனம் இயங்குற நிலை.
ம்.
Okay, okay.
So இப்போ இது இந்த மனம் இயங்குறதை நிறுத்தின உடனே அந்த காற்று உங்களால் இதுக்கு மேலே போக போக உணர முடியாமல் போயிடுச்சு.
ம்.
உணர முடியாம போச்சு. ஓகே. மன அமைதியா.
புரியுதுங்களா?
ஆ, ஓகே.
ஸோ இதை மாதிரி இறைநிலையை அடைகிறதுக்கு நிறையமான விஷயங்கள் இருக்குது.
சைலன்ஸ் பெட்டர், மனசு அமைதியா இருக்கு.
மனசு அமைதியாக இருக்குது அப்படின்றத நம்ம வந்து எடுத்துக்கலாம். அது இப்போது அதை தானே வந்து திருமூலரும் சொல்லியிருக்கிறாரு. இப்போது தெளிவு குருமேனி காண்டல்ன்ட்டார். அடுத்தது தெளிவு குரு மொழி கேட்டல். சரியா? இப்போ அந்த மாதிரி இடத்துல என்ன என்ன சத்தம் கேட்கும் சொல்லுங்கள்?
ம், நம்ப நம்ம அந்த அமை
ஓம் ஓம் மட்டும் கேட்குது.
அது எதுவுமே கேட்காதங்க.
எதுவுமே கேட்காது.
எதுவுமே கேட்காது.
சரியா?
ஓகே.
அப்போ குருவினுடைய மொழி வந்து மௌனம்தான்.
மௌனம் தான் குருவோட.
எந்த காதில் எந்த சத்தமும் கேட்குதுன்னா நம்ம அந்த இடத்துல இல்லை, குருவோட இல்லைன்னு அர்த்தம்.
கேட்கல. இல்ல, இல்ல.
அடங்கிய மனமே குரு.
சரியா? அடங்கிய மனம்லாம் கிடையாதுங்க.
குரு.
அதான் உங்களுக்கு தான் சொன்னோம்ல, அந்த ஆழ சிவலிங்கத்தில் தத்துவத்தில் என்ன சொன்னோம்?
ஆ.
ஓகே.
மாடை விரட்டி விட்ட பிறகு தானே வந்து நீ அந்த நிலையை அடையிற.
அந்த நிலை
அப்புறம் மாடு அடங்கினா அடங்காட்டினா என்ன? வெளில போன மாடு எங்கேயா போயிட்டு போகுது, உனக்கு என்ன வந்தது?
அவ்வளோதான். அகம் ஆமா இல்லை.
உங்ககிட்ட இல்லை. அது உக்காந்துருந்தா நான் நின்று இருந்தான்னா ஓடி போனான்னா உனக்கு என்ன?
அகம் பிரம்மாஸ்மி.
உங்ககிட்ட வந்து இப்போ மாடு இல்லை.
இல்லை.
மாடு இருக்கிற வரைக்கும் நீ மனம் இருக்கிற வரைக்கும் குருவாக அதை நினைக்கிற வரைக்கும்
மனம் இயங்குது.
ஆ.
உன்னால் அடைய முடியாதுன்றது தான் உண்மை.
ஓகே.
மனமே குரு அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது சித்தர் நிலையில். சித்தர் நிலையில் வந்து மனம் இறக்க கற்றுக்கொள்ளுன்னு தான் சொல்லுவாங்க.
மனமிருக்க கற்றுக்கொள்ளணும் மாணிக்கவாசகர்.
சரியா? மனம் இறந்தால் மட்டுமே உண்மையை உணர முடியும்.
Okay, okay.
So அடங்கின ம மனமாக இருந்தாலும் அங்கே மனம் இருக்குது.
மனம்.
<laughs>
சரியா? நான் வெள்ளை சட்டை போட்டிருந்தாலும் போட்டுங்கிறேன், கருப்பு சட்டை போட்டிருந்தாலும் சட்டை போட்டுங்கிறேன். அதில் என்ன ஆகுது?
ஆமா.
சட்டை இல்லாமல் இருன்னு தானே சொல்கிறோம்.
ஆமா.
அதனால் அது வந்து ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரியா? இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமையை இருந்தால் தான் அதை அடைய முடியும். ஸோ இந்த மாதிரி நிலையை அடையிறதுக்கு நாம் எப்பயாவது தாடி மீசியை பற்றி பேசணுமா?
இல்ல, இல்ல.
ஜடாமுடியை வச்சுக்கோன்னு பேசணுமா?
இல்ல, இல்ல.
இல்லை.
கையில் நகத்தை வெட்டாதன்னு பேசணுமா?
இல்ல, இல்ல.
கறி மீன் சாப்பிடாதன்னு சொன்னோமா?
இல்ல, இல்ல.
நம்ம இந்த வரைக்கும் பேசணும். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே பேசிகிட்ருக்கோம்.
பேசி பேசியிருக்கோம்.
இந்த ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு ஒரு பழக்க வழக்கத்தை சொன்னோமா? இல்லை ஒரு மந்திர ஜபத்தை சொன்னோமா? எதையுமே கிடையாது. சும்மா இரு, சுகம் பெறு, அது மட்டும்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
கரெக்ட்.